ஒரு ஆப்பாக இருக்குது பாருங்க. நான் கடையில் போயிட்டு ஒரே ஒரு மொபைல் தான் வாங்குறேன். ஆனால் அந்த மொபைலில் எத்தனோ வகையான ஆப்புகள் இருக்கிறது. ஆப் புரியுதுங்களா? கேமரா இருக்குது, சார்ஜர் இருக்குது, ஃபோன் பேசுகிறோம், எத்தனோ காரியங்கள் இருக்குது. அது போல தான் ரட்சிப்போம். நீங்கள் பெற்றுக்கொண்ட இயேசு கிறிஸ்து கிட்ட இருந்த ரட்சிப்பு அது சகல காரியத்தில் விடுதலை கொடுக்கப்பட்டிருக்குது. அதை நாம் எப்படி பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால், நீங்கள் ரட்சிப்பை எப்படி பெற்றுக்கொண்டீர்கள்? விசுவாசத்தின் மூலியமாக தான் பெற்றுக்கொண்டீர்கள். அதே விசுவாசத்தின் மூலியமாக தான் நீங்கள் எல்லாத்தையும் பெற்றுக்கொள்ள முடியும். நீங்கள் கிரியை செய்து, அதாவது தேவனுக்கு செய்கிற காரியத்தின் மூலியமா நீங்கள் விடுதலை ஆக்க வேண்டும் என்று விரும்பினால் நீங்கள் ஏமாற்றப்படுவீர்கள். அது நம்ம செய்ய வேண்டிய பொறுப்பு, அது நம்ம செய்ய வேண்டிய கடமை, நம்ம செய்ய வேண்டியது. அது நன்றி உணர்வோடு நம்ம செய்ய வேண்டியது. தேவன் எனக்காக ஜீவன் கொடுத்திருக்கிறார், தேவன் எனக்காக அடிக்கப்பட்டிருக்கிறார், தேவன் எனக்காக பரலோகத்தில் இருந்து பரதேசியா நம்ம பூமியில ஜீவித்து எனக்காக ஜீவன் கொடுத்திருக்கிறார். அது நன்றி உணர்வோடு நம்ம செய்கிறோம்.